ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சிறகுகளின் பயணங்களில் நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறது அடுப்பில்லா சமையல், இயற்கை சமையலில் சமைக்காத இட்லி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சமைக்காத இட்லி செய்யறதுக்கு எதை வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் வச்சு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். சிகப்பு அவல், நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய அவல் தான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த அவல் ஒரு கப் அவலை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக இருந்தால் தான் இந்த இட்லி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்குது. இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அதே ஜாரில் நான் ஒரு தேங்காவை ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு மூணு கப் தேங்காய் பால் வர மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு மூணு கப் கிட்ட தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இதுதாங்க இதுக்கு தேவையான பொருள். ஒரு அகலமான பாத்திரத்தில் அவல் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. இந்த இட்லிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் இந்த அவல் பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போதைக்கு நான் ஒரு கப் தேங்காய் பால் விட்டுக்கிறேன். தேங்காய் பாலில் செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட தேங்காய் இல்லை அப்படின்னா பச்சை தண்ணியில் கூட செய்யலாம், தண்ணி ஊற்றி பண்ணலாம். அந்த பச்சை தண்ணி ஊற்றுறதை விட இந்த தேங்காய் பால் ஊற்றி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு கப் எனக்கு பத்தலை, இன்னொரு கப் நான் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், ரெண்டாவது கப் ஊற்றி கலந்ததுக்கப்புறம் நல்லாவே திக்காக இருக்குது. நான் இன்னொரு கப் கிட்ட தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது கரெக்டான பதம். அவ்வளோதான், இட்லி மாவு ரெடி ஆகிடுச்சி. இப்போ இட்லி இதை ஊற்றிடலாம். ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்ச இட்லி தட்டாக இருக்கட்டும். அதே மாதிரி நல்லா வெள்ளையாக இருக்கக்கூடிய துணி எடுத்துக்கோங்க. துணி வந்து ஈரமாக இருக்காமல் காஞ்ச துணியாக பார்த்துக்கோங்க. இந்த இட்லி மாவை வந்து நீங்கள் டேரெக்டாக அப்படியே ஊற்றிடலாம். நான் இது கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக முந்திரி எல்லா இதுலேயும் ஒரு ஒரு முந்திரி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக கேரட்டு, கொத்தமல்லி, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆனியன் கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கேரட் வேணுமோ அது போட்டுக்கலாம். இதோட தேங்காய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்திங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எல்லா குழியிலையும் கேரட்டை நல்லா திருகுனது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி கொத்தமல்லியையும் சேர்த்துக்கோங்க.
இது இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு ஒரு குழியிலையும் ஒரு ஒரு கரண்டி கிட்ட மாவு சேர்த்துக்கோங்க. இது பார்க்குறதுக்கு ஷேப் இல்லாத மாதிரி தான் இருக்கும். எல்லாத்தையும் எல்லா குழியிலையும் ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம இதை கையால் லைட்டாக தட்டிக்கலாம். அவளுங்கிறதுனால போக போக என்ன ஆகும், நல்லா கெட்டியாகும் உங்களுக்கு. எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. இப்போ இதை கொஞ்சம் ஷேப் பண்ணுறதுக்காக நம்ம லைட்டாக கையால் எல்லா பக்கமும் தட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த இட்லி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதை மூடி போட்டு ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அதுக்குள்ளே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் ஒன்று பார்த்துடலாம். ஒரு ரெண்டு ஆப்பிள் எடுத்துகிட்ருக்கேன், ஒரு பெரிய கேரட் எடுத்துகிட்ருக்கேன், ஒரு பெரிய பீட்ரூட் ஒரு பீட்ரூட் எடுத்துகிட்ருக்கேன், நெல்லிக்காய் ஒரு நாலு நெல்லிக்காவை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோட வெள்ளை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கருவேப்பிலை இருந்தது அப்படின்னா கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டரை கப் கிட்ட தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி ஜூஸ் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த இட்லிக்கு ஒரு தொட்டுக்க ஒரு சட்னி ஒன்று பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கிட்ட சீரகம், எலுமிச்சம்பழம் ஒரு அரை மூடி கிட்ட பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த இட்லிக்கு இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். இட்லி ரெடியாக இருக்குது. இதை அப்படியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி லைட்டாக தள்ளினாலே அது அப்படியே அழகாக வரும். இட்லி எடுக்க வருது பாருங்கள். சூப்பரான இட்லி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது மார்னிங்கில் இந்த மாதிரி இட்லி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வயிற்றுக்கு எதுவுமே பண்ணாது. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு இட்லி இது. பசங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் பால்லே ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணியிருக்கோம். தேங்காய் கொலஸ்ட்ரால் அதுன்னு அது கண்டிப்பாக கிடையாதுங்க. தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இட்லி பாருங்கள், புட்டு காமிக்கிறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அழுத்தமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வாயில் மென்று சாப்பிடும்போது நம்ம நார்மல் இட்லியை விட இந்த இட்லி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி, புதினா சட்னி, பாதாம் ஜூஸு. எப்போதுமே ஏதாவது ஒரு முளைக்கட்டின ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கோங்க. வீட்டில் இட்லி மாவு, ரவா, சேமியா எதுவும் இல்லாத சமயத்தில் அவல் மட்டும் இருந்ததுன்னா இந்த இட்லி செய்யறதுக்கு இருபது நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்பவே ஹெல்த்தியான இட்லி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறது ரொம்ப ஈஸி. ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் தாங்க தேவைப்படும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.